நம்ம ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பெயர் ஆர் வாஞ்சிநாதன், உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய YouTube channel Star Family Stories, இதில் நிறைய நான் வீடியோஸ் போட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களை அனைவருக்கும் நன்றி. இந்த இந்த வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Star family Stories, அதில் இப்போ ஒரு அடுத்த ஒரு சுவாரஸ்யமான உண்மை கதையை சொல்கிறேன். இது உண்மையிலே நடந்தது. நம்ம இந்த காஞ்சிபுரம் இருக்கு இல்லைங்களா, காஞ்சிபுரத்தில் பெரியவர் மகா பெரியவர், அதாவது பெரியவர் இருந்தாலும் ச சந்திரசேகர சுவாமிகள் சுவாமிகள் அப்போ நடந்த ஒரு விஷயம் இது. பொதுவாக துறவிகள், ஆன்மீக துறவிகள், இந்த மடத்து மடாதிபதிகள் அவங்களுக்கெல்லாம் வந்து பொதுவான அவர்களை பற்றி எந்த ஒரு ம மடத்தின் அதிபதிகளை பற்றி சொல்லும்போதுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து நாட்டை பற்றிய கவலை இருக்காது. நாடு ஏதோ போகுது, மக்கள் ஏதோ போகிறாங்க, நம்ம மடம் நல்லா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் சந்திரசேகர சுவாமிகள் மகா பெரியவர் அந்த மாதிரி இல்லை என்பதற்கான ஒரு உண்மை கதை, ஒரு உதாரணம் இந்த கதை. இந்த கதை என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், கேட்டோன்னு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. என்ன அப்படின்னா, அவர் இருந்தபோது, அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு வயசு இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு எழுபது வயசு இருந்தபோது ஒரு நல்ல ஒரு ஒரு தம்பதிகள் வந்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, பெரியவா பெரியவா பெரியவர்களே, என்னுடைய ஒரு நான் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன், இடமெல்லாம் பார்த்துட்டேன், காளிமனையில் வீடு கட்டுறேன், நல்லபடியாக வீடு கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் அதெல்லாம் பண்ணணும், குடும்பம் நல்லா செழிக்கணும், எல்லாத்தையும் தங்க தங்களுடைய ஆசீர்வாதம் பண்ணணும், நீங்களும் வந்து அருள் புரியணும். திருவருள் இருப்பது போல் குரு அருள் வேணுங்கிறதுனால நான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த இந்த கட்டிட பிளான் இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டுமானத்துக்கான பிளான் வந்து இந்த அப்ரூவ்டு பிளான் காப்பியை வந்து உங்கள்கிட்ட வைக்கிறேன், நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. சரி, காமாட்சி மட்டும் வச்சாச்சா, சரி எங்கிட்டையும் கொண்டு காமிக்கணும் ஆசையாக, ஓகே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானை வந்து அப்படியே மேம்போக்காக கையில் வாங்கிக்கிறார். அப்படியே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு இந்தாங்கோ அப்படின்னு திருப்பி கொடுத்துட்றார். வந்திருந்த தமிழும் ரொம்ப சந்தோஷமாக பெரியவாளோட ஆசீர்வாதம் இருக்குது, மகா பெரியவர் ஆசீர்வாதம் பண்ணியார், கண்டிப்பாக நம்ம வீடு அருமையாக கட்டப்படும், நாம் திட்டமிட்டபடி அருமையாக கட்டப்படும்.
அப்படியே நினச்சிட்டு ஒரே ஒரு வார்த்தை வந்து பெரியவாள்கிட்ட கேட்குறா. அப்போ வந்து பெ மகா பெரியவர் ஒரு வார்த்தை கேட்டார், என்னப்பா எவ்வளோ செலவாக போகிறது, என்ன இப்போ பண வசதி எல்லாம் இருக்குது, ஏதாவது ஆரம்பத்தில் கட்டி முடிக்கும் பண வசதியாக, ஏதாவது சொந்த பணத்தில் கட்ட போறியா, வீடு கட்டுங்க லோனு வாங்க போறியான்னு ஒரு வார்த்தை கேட்டோடனே அது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய அந்த அந்த தம்பதிகளில் அந்த இவர் சொல்கிறாரா, ஆமாம் பெரியவா, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து சொந்த பணம் சேமிப்பு அது இதெல்லாம் இருந்து அதை வச்சு நாங்கள் வீடு கட்டிடுறோம், ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு நாங்கள் வந்து பேங்க்கில் லோன் வாங்குகிறோம். ஓகே அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவளை சந்தோஷமாக சிரித்தபடி வழி அனுப்புகிறேன். அவர் போய்விடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சி நடந்து, அதாவது அவருடைய ப்ளூ பிரிண்ட் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க இல்லையா, அந்த தம்பதிகள் கரெக்ட் ஒரு சரியாக கிட்டத்தட்ட இருபது வருடம் கழித்து மீண்டும் வந்து பெரியவாள் மகா பெரியவாள் வந்து பார்க்க வரா. அப்போ வந்து மகா பெரியவாளுக்கு வயசு கிட்டத்தட்ட அரௌண்ட் நைன்ட்டி தொண்ணூறு ஆயின்ருக்கு. நமக்கெல்லாம் வந்து அறுபது எழுபது வயசாச்சுன்னா ஞாபக மருதி இருக்கும் இல்லையா, பொதுவாக அனைவருக்கும். எண்பது ஆச்சுன்னா முக்கால்வாசியாக குறைஞ்சு தொண்ணூறுக்கு சுற்ற சுத்தமாக வந்து நிறைய பேருக்கு இந்த வயது மூப்பின் காரணமாக வந்து மறதி இருக்கு, மறதி வந்துடுது. அது ஒன்றும் தவிர்க்க முடியாது. மகா பெரிவாளுக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு பொதுவான பொதுவாக நினச்சிட்டு திரும்ப ஒரு இருபது வருஷம் கழிச்சு திரும்ப மடத்துக்கு வராங்க. மடத்துக்கு வந்தோடனே தன் மகனை அழைத்து கொண்டு வந்து காமிச்சு, பெரியவா நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு நாங்கள் வீடு கட்டினோம், ரொம்ப சந்தோஷமாச்சு, வீடு கட்டி கிரக கிரகப்பிரவேசம் பண்ண தாங்கள் வந்து இந்த பர்மிட்லாம் இந்த பிளானை வந்து ஆசீர்வாதம் பண்ணி ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அதேமாதிரி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி பையனுக்கு, எனக்கு மேரேஜ் ஆகி என் பையனுக்கெலாம் வந்து பையனை பிறந்த பையன் தோற்கமாங்க இருபது இருபத்தோரு வயசாகுதுன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் மூணு தம்பதிகள் அந்த பையன் மூணு பேர் நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணி முடிச்சோன்னே பெரியவாள்கிட்டேருந்து என்ன ஒரு வார்த்தை வரும், என்ன பெரியவா என்ன ஒரு வார்த்தை கேட்பான்னு அவள் ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்குறான். அப்போ பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, வீடெல்லாம் கட்டி கட்டி முடிச்சுட்டு உன் மனசுப்படியே எல்லாம் நல்லபடியாக நடந்தது இல்லையா அப்படின்னு கேட்குறார். உடனே தம்பதிகள் வந்து ஆமாம், தங்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வந்து எல்லாம் நல்லபடியாக அமைஞ்சது. அப்போ வந்து பெரியவர் ஒரே ஒரு வார்த்தை அருமையான ஒரு வாசகமாக கேட்டாராம், ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார்னா, இருபது வருஷம் முன்னாடி பேங்க்கில் லோன் வாங்க போகிறேன், லோனை வைத்து தான் வீடு கட்ட போகிறேன்னு சொன்னியே, லோன் கட்டி முடிந்தாகி விட்டதா, கட்டி முடிச்சாச்சான்னு கேட்குறார். அப்போ வந்து அந்த தம்பி சொல்கிறாரு, கட்டி முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு. பெரியவா வந்து ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, மக்கள் நலன், பக்தர்கள் நலனை விட நாட்டு நலன், நாட்டு பற்றும் மிக்கவர் என்பதற்கான முக்கியமான ஒரு கேள்வியாக பெரியவா கேட்குறார். ஏண்டாப்பா லோனை வந்து பாக்கி ஈக்கி வச்சிடாத, நாம் லோன் வாங்கினோம் என்றால், கடனை வாங்கினோம்னா அது கட்டி முடிச்சிடணும். லோனை வாங்கி கட்டாமல் இருப்பது ஒரு விதத்தில் வந்து நாட்டுக்கு நஷ்டம், பொருளாதார கஷ்டம். அதனால் தயவுசெய்து இன்னும் ஒரு நீ குறிப்பிட்ட அந்த காலாவதிக்குள்ளே, காலகட்டத்துக்குள்ளே அதை கட்டி முடித்து விடு, கட்டாமல் விட்டு விடாதே. கடன் வாங்கினால் கட்டித்தான் முடிக்க வேண்டும், கட்டாமல் விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொன்னோடனே தம்பிக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இருபது வருஷம் முன்னாடி லோ லோன் வாங்கி அந்த விட்டிருந்த இந்த அப்ரூவல், அந்த ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தோம். அப்போ கேட்ட கேள்விகளும் அந்த தான் இவ இன்னாரிடம் கேட்ட கேள்வியை அவள் சொன்ன பதிலை சொன்ன நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து தனது தொண்ணூறாவது வயசில் கூட அந்த நினைவோடு கேட்குறார் பாருங்கள். அது ஒரு ஆச்சரியமாக போச்சு அந்த தம்பதிகளுக்கு. ரெண்டாவது ஆச்சரியம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாட்டுப்பற்று மிக்க ஒரு நல்ல ஒரு மகாபெரியவர் நம்ம கூட இருந்தான்னு நினைத்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி வந்து பொதுவாக கேட் அவர் சொன்னது என்ன, கடனை வாங்கி கட்டாமல் விட்டால் வங்கிக்கு கஷ்டம், நாட்டுக்கு கஷ்டம், பொருளாதார பொருளாதாரத்துக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை உருவாகிடும்னு ஒரு அறிவுரையும் சொல்லிவிட்டு, கடனை வாங்கினால் கட்டி தான் தீரணும், கட்டி விடுப்பா, கட்டி விடு, கட்டி விடு என்று சொல்லி அந்த மனம் திறந்த ஒரு கேள்வி கேட்டோன்னே கண்டிப்பாக கட்டிடுவேன்னு சொன்னார். நாம் அதுதான் நாம் இதில் இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன, இந்த உண்மை கதை, இந்த கதை உண்மையிலே நடந்தது, காஞ்சிபுரத்தில் மகாபெரியவரோடு நடந்தது. மகாபெரியவர் வந்து மிக சாதாரண மனிதர் அல்ல. வீட்டு நலன், மக்கள் நலன், பக்தர்கள் நலனை விட நாட்டுப்பற்று மிக்கவர், நாட்டுப்பற்று மிக்கவராக இருந்தார் என்பதற்கு இதை விட பெரிய சாட்சி ஏதாவது சொல்லணுமா? உதாரணம் சொல்லணுமா? சொல்ல வேண்டியது இல்லை அல்லவா? கதை இத்துடன் முடிவருகிறது. தங்கள் தோழர்களுக்கெல்லாம் இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி, நல்ல ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள், பரிமாறிக்கொள்ளுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தால் தொடர்ந்து நம்ம என்னுடைய சூப்பர் ஃபேம் ஃபேமிலி ஸ்டோரிஸ் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய நிறைய உண்மை கதைகளை, ருசிகரமான சுவாரஸ்யமான கதைகளை நான் நிறையா சொல்கிறேன். உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு கமெண்ட்களில் போடுங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் குறைந்து ஒரு பத்து பதினைஞ்சு பேருக்கு கொஞ்சம் இந்த சேனலை பற்றி, உங்கள் ஆர் வாஞ்சிநாதனின் இந்த சேனலை பற்றி தயவுசெய்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். நன்றி, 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 வணக்கம்.